என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். மோசே தேவனுக்கு முன்பாக தன்னை தற்காத்து கொள்ள மறுத்தார் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். மோசே மற்றவர்களால் அவதூறாக பேசப்பட்ட போது அல்லது எதிர்க்கப்பட்ட போது அவர் மௌனமாக இருந்தார். israel மக்கள் நாம் ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு திரும்பி போவோம் என்று சொல்லி ஒரு பொற்கன்று குட்டியை செய்த போதும் கூட அவர் பதிலளிக்க மறுத்து தேவனே தனது வழக்கை நியாயப்படுத்த அனுமதித்தார். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரம் 4-5 வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கோராகும் 250 israel தலைவர்களும் மோசேயின் தலைமைத்துவத்தை எதிர்த்த போது அவர் மீண்டும் முகங்குப்புற விழுந்ததை காண்கிறோம். ஒரு முறை கூட மோசே தனது அதிகாரத்தை நிலைநாட்டவில்லை. அவருடைய சொந்த சகோதரி மிரியமும் சகோதரன் ஆரோனும் அவருக்கு எதிராக புகார் செய்த போதும் தேவன் அவர்களை நியாயம் தீர்க்க போகும் போது அவர் மீண்டும் முகங்குப்புற விழுந்து கர்த்தர் அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று கெஞ்சினார். எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் உண்மையிலேயே பூமியில் மிகவும் தாழ்மையான மனிதராக இருந்தார். தேவன் அத்தகைய தாழ்மையானவர்களிடம் மட்டுமே தம்மை வெளிப்படுத்த முடியும். ஒரு மனிதனை தேவன் பரீட்சை பார்க்கிறார் என்பது அந்த மனிதனுக்கு அதிகாரத்தையும் வல்லமையையும் வழங்கி பின்னர் அவர் அதை எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை கவனிப்பதே ஆகும். மோசே கர்த்தரால் கொடுக்கப்பட்ட தனது அதிகாரத்தையும் வல்லமையையும் தேவ மக்களை தவறாக நடத்த ஒருபோதும் பயன்படுத்தவில்லை. அவர் பூமியில் மிகவும் சாந்தமான மனிதர் என்று வேதாகமம் கூறுகிறது. எண்ணாகமம் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரால் மோசேக்கு கொடுக்கப்பட்ட மந்தையானது மீண்டும் மீண்டும் கலகம் செய்தாலும் அவர் ஒவ்வொரு சோதனையிலும் வெற்றி பெற்றார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பல ஆபத்துகள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருப்பினும் மீண்டும் மீண்டும் முகங்குப்புற விழுந்து தங்கள் புகார்களை தேவனிடம் மட்டுமே எடுத்துச் செல்லும் தலைவர்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள். மோசே ஒருபோதும் தன்னை தற்காத்துக் கொள்ளவோ வாதிடவோ முயற்சிக்காமல் எப்போதும் அமைதியாக இருந்தார். அவருடைய போர்களை தேவனே நடத்தினார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில் கர்த்தர் தாமே தமது ஊழியக்காரர்களுக்காக மன்றாடுவார் என்று தேவனுடைய வார்த்தை உறுதியளிக்கிறது. ஆகையால் எல்லா விஷயங்களையும் நம் கையில் எடுத்துக் கொள்ளாமல் கர்த்தரிடம் விட்டு விடுவது நல்லது என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். ஒரு தலைவராக எதையும் நமது போக்கில் எடுத்துக்கொண்டு போகாமல் 1 பேதுரு 2வது அதிகாரம் 23வது வசனத்தில் கூறியிருப்பது போல நியாயமாய் தீர்ப்பு செய்கிற தேவனிடத்தில் நம்மை மௌனமாக ஒப்படைத்து சரணடைவதுதான் மிகவும் அவசியமானது. தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.